விஜயலட்சுமி அவர்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். தன்னை தானே அசிங்கப்படுத்திக்கிட்டு சோஷியல் மீடியாவில் தன்னை பற்றி வீடியோலாம் அப்லோட் பண்ணிவிட்டு, அதே மாதிரி வாய்ஸ் ரெக்கார்டு, அவர் பேசுகிற வாய்ஸ் ரெக்கார்டு, சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசுகிற வாய்ஸ் ரெக்கார்டு எல்லாத்தையும் எடுத்து ஓப்பனாக சோஷியல் மீடியாவில் போட்டுட்டு, அதே மாதிரி அவரோட அந்த ஃபோன் பேசுகிற பர்சனலாக ஒருத்தவங்க கூட பேசுகிறாங்கன்னா அந்த வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் எப்படி லீக் அவுட் ஆகுதுன்னே தெரியல. ஸ்டாலின் அவர்களது வரமாட்டுது, கல்வித்துறை அமைச்சர் அவர்களோட வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் வரமாட்டுது ஃபோனில் பேசுறதுலாம். அது என்னது சீமான் அவர்களோட வாய்ஸ் ரெக்கார்ட் மட்டும் வருது. அதே மாதிரி அவர் பர்சனலாக வீட்டில் சாமி கும்பிட்டுருப்பாரு, அந்த வீடியோலாம் வந்து எப்படி முக்தார் அவர்களுக்கு வந்து தெரிஞ்சுது, அதெல்லாம் எப்படி வருது? அதே மாதிரி எனக்கு விஜயலட்சுமி அவர்கள் மேலே சந்தேகம் இருக்குது. ஏன்னா வாய்ஸ் ரெக்கார்டு எடுத்து அப்படியே வந்து யூடியூப் சேனலில் போடுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி கண் அவங்களும் வந்து ஒரு காரணமாக இருக்கலாம். அதே மாதிரி முக்தார் அவர்கள் அந்த நியூஸ் தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் செவனா ஏதோ யூடியூப் சேனலா அது நியூஸ் சேனலான்னு எனக்கு தெரியல, இந்தியான்னு எனக்கு தெரியல, அந்த பேர் எனக்கு சரியாக தெரியல, மறந்து போச்சு. எனக்கு மெமரி பவர் கம்மி, சரிங்களா? டக்குன்னு மைண்டில் நிற்க மாட்டுது, ஏன்னு தெரியல. டக்கு டக்குன்னு மைண்டுக்கு வரணும், வரமாட்டுது. ஏன்னா நிறைய வந்து மைண்டில் ஸ்டோர் பண்ணி வச்சதால ரொம்ப ஸ்ட்ரக் ஆகுது. அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும் எல்லாரும். நிறைய கேட்பேன், நிறைய ஒரு ஆறு வருஷமாக தொடர்ச்சியாக சீமான் அவர்களோட வீடியோ நிறைய கேட்டிருக்கேன். ரொம்ப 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 நிறைய நிறைய. அதனால் எல்லாமே என்னால் பேச முடியல, எல்லாத்தையும் பேச முடியல. ஞானம் குருமித்ரே சிவம் அவர்களோடது, மகாவிஷ்ணு அவர்களோட ஞானம் நிறைய கேட்டிருக்கேன். நிறைய நிறைய ப்ளூடூத்தில் தான் கேட்பேன், பார்க்க கூட மாட்டேன், ப்ளூடூத்தில் தான் கேட்பேன். ப்ளூடூத்தில் ஹோம் தேட்டரில் கேட்கும் பொழுது தான் எனக்கு வந்து வேலை செஞ்சுக்கிட்டே கேட்கும் பொழுது தான் அந்த ஞானம் ஏறும். வேலை செஞ்சுக்கிட்டே நான் கேட்பேன், உணருவேன் உணருவேன். கண்ணில் கூட சில டைம் தண்ணி வரும், நம்ம எதனா தப்பு பண்ணுறோமா அப்படின்ற மாதிரி கூட எனக்கு உணர்வேன். அந்த அளவுக்கு வந்து ஞானத்தில் ஊறி போனேன். அதே மாதிரி உங்களோட வீடியோஸ்லாம் நான் கேட்குறேன்னா உங்களோட ஆன்மாவோட ஆதிக்கம் என்கிட்ட அதிகமாக இருக்கும், எங்க அதோட தாக்கம் அதிகமாக இருக்கும். அதாவது உங்களோட ஆன்மாவோட அந்த உயிராற்றல் என்னோட உடம்புல வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஆஹ் வேலை செய்யும் பொழுது உங்க நீங்க எந்த விதமான ஒரு குணாதிசயமா இருக்கீங்க. இப்போ குருமித்ரே சிவம் அவர்கள், இப்போ எங்க வீட்டுக்காரர் எடுத்துங்க, என் பிள்ளை எடுத்துங்க, சுத்தி இருக்க யாரா இருந்தாலும் யாரை பத்தி நான் அதிகமா நினைக்கிறேனோ, யாரோட வீடியோஸ் நான் அதிகமா கேட்கணும். இப்போ குருமித்ரே சிவம் அவர்களது, சீமான் அவர்களது, மகாவிஷ்ணு அவர்களது கேட்கிறேன்னா அதுல யாருன்னா ஒருத்தர் பயத்தோட இருந்தீங்கன்னா அந்த பயம் என்னை தாக்குறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ பயப்படாதீங்க, எதுக்குமே பயப்படக்கூடாது. நீங்க பயப்பட்டீங்கன்னா உங்களை பத்தி யோசிக்கிறவங்களும் வந்து பயப்படுவாங்க. ஏன்னா உங்க ஞானம் தான் எங்களுக்கு முக்கியம், உங்க ஞானம் தான் எங்களுக்கு முக்கியம். அதனால ஞானிகள் ஆகச் சிறந்தவங்க. ஞானிகள் பயந்தா அந்த ஞானத்தை கத்துக்கிறவங்களும் பய உணர்வு அதிகமாயிடும். யாரையும் எதிர்த்து பேச முடியாத அந்த குணாதிசயத்துக்குள்ள வந்துருவாங்க, தைரியம் வராது. ஞானிகள் தைரியமா எழுந்து பேசும்பொழுதுதான் ஞானத்தை கத்துக்கின என்னாலையும் தைரியமா எழுந்து பேச முடியும். ஏன்னா நீங்க தானே எனக்கு குரு.
மூணு பேரும் தானே எனக்கு குரு. அப்ப நீங்க தானே எனக்கு கத்துக் கொடுத்தீங்க எல்லாத்தையும். அதுல யாருன்னா ஒருத்தர் பயந்தாலும் அதோட தாக்கம் என் உடம்புல அதிகமா இருக்கும், அதிகமா இருக்கும். ஸோ அதிகப்படியா ஞானத்தை தான் நான் கேட்பேன், காது கொடுத்து கேட்பேன், காதுல தான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். அதனாலதான் காது கொடுத்து கேளுங்க, காது கொடுத்து கேளுங்கன்னு சொல்லி ஒரு தடவைக்கு நூறு தடவை சொல்றதுக்கு காரணம் என்ன, நான் காது கொடுத்து தான் கேட்பேன், பார்க்க மாட்டேன். சீமான் அவர்களோட வீடியோ கூட என் பையன் படுத்துட்டு இருக்கும்போது தூங்கும் போது கூட ஃபோனை பக்கத்துல வச்சு பார்க்க வைக்க மாட்டேன். ஃபோனை காதாண்டா வச்சுட்டு போயிடுவேன், அது பாட்டுன்னு ஓடும், அந்த வீடியோ பாட்டுன்னு போகும். ஏன்னா அந்த வீரம் பதியணும் இல்லையா, அதனால என் பையன் கொஞ்சம் வீரமா தான் இருப்பான், யாருக்கும் பயப்பட மாட்டான். ஆனா பாசிட்டிவான விஷயங்கள் வந்து குழந்தையில சொல்லி தந்தேன். இப்போ ஒரு நடுவுல தான் கொஞ்சம் மன ரீதியா பாதிக்கப்படும் போது சொல்ல முடியல. ஆஹ் அதனால கொஞ்சம் அதனால பையன் நிறைய பாதிக்கப்பட்டிருந்தான். இப்ப வந்து என் பையன் ஓரளவுக்கு இப்ப ஞானத்தை சொல்லி தர ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ஏழு வயசுக்கு மேல. இப்ப தெரியாது, இப்ப தெரியாது. என் குழந்தை வந்து முன் ஜென்மத்துல ஒரு மிருகமா கூட இருந்திருக்கலாம். என்னோட குழந்தைய நான் சொல்றேன், ஏன்னா மத்த குழந்தைய சொன்னா எல்லாருக்கும் கோவம் வரும் இல்லையா. என்னோட குழந்தை முன் ஜென்மத்துல ஒரு புலியாவோ சிங்கமாவோ இருந்துட்டு வந்தா அதோட குணாதிசயம் அதோட தாக்கம் ஆஹ் அந்த பிள்ளைக்கு இருக்கும். அந்த பிள்ளைக்கு இருக்கும்பொழுது கொஞ்சம் கோபமும் வெறித்தனமும் இருக்கும். அதை வந்து எந்த தாய்க்கு இந்த பிள்ளையை கொடுத்தா சமாளிக்க முடியும்ட்டு இறைவன் வந்து சூஸ் பண்ணுவார், தேர்ந்தெடுப்பார். ஆஹ் அந்த இந்த தாய்க்கு கொடுத்தாதான் இந்த பிள்ளைய சமாளிக்க முடியும், வேற யாருக்குன்னா கொடுத்தா இன்னமும் மிருகமாவும் மாறலாம், இல்லைன்னா அடிமையாவும் மாறலாம். இந்த தாய்க்கு கொடுத்தாதான் திருத்துற தன்மை இந்த இந்த அம்மாவுக்கு மட்டும்தான் இருக்குன்ட்டு எனக்கு கொடுத்துருக்காருன்றத நான் அதை முழுசா நம்புவேன், முழுசா நம்புவேன். ஏன்னா கொஞ்சம் நம் நம்ம வந்து இந்த ஜென்மத்துல வந்து போன ஜென்மத்துல மனுஷனா இருந்திருக்கலாம், மிருகமாவும் இருந்திருக்கலாம், ஒரு நாயா இருந்திருக்கலாம், பூனையா இருந்திருக்கலாம், மனிதனாவும் இருந்திருக்கலாம். ஆஹ் ஒரு அந்த ஒரு அந்த உயிரினத்துக்கு ஒரு மெச்சூர்டு, ஒரு பக்குவம் வரும்பொழுது இறைவன் இந்த மனித மனித பிறவிக்கு தகுதியா இருக்கு இந்த உயிரினும் போது ஒரு சிங்கமா இருந்தாலும் புலியா இருந்தாலும் ஆஹ் மனித பிறவிக்கு இறைவன் வந்து மாற்றி விடு. அது ஒரு எனர்ஜி தானே, உயிர் தானே. உயிர் வந்து கண்ணால நெற்றிக்கண்ணால பார்க்க முடியும், நேரடியா எந்த கண்ணால பார்க்க முடியாது. இது ஊனக்கண்ணும் கிடையாது. இந்த கண்ணை வச்சுதான் எல்லாத்தையும் உணரவும் முடியும். ஆஹ் பார்க்க பார்க்க பழகணும் இல்லையா, எல்லாத்தையும் எல்லா விஷயத்தையும் பார்க்கணும்னா எல்லாத்தையும் ரசிப்பேன், ரொம்ப ரசிப்பேன் ரசிப்பேன். இப்பதான் ஞா ஒரு ஆறு வருஷமா தான் ஆஹ் ஞானம் தான் ரொம்ப முக்கியம்ன்ட்டு போயிட்டேன். ஞானம் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஞானத்தை கத்துக்கும் போது தான் அரசியல் புரிதலும் ஓரளவுக்கு எனக்கு கிடைச்சது. ஞானத்தை கத்துக்கும் போதுதான் அரசியல் புரிதலும் கிடைச்சது. அதே மாதிரி ஞானம் அடைஞ்சவங்க பயந்தா ஞானத்தை கத்துக்கிறவங்களும் பயப்படுவாங்க. உங்களோட உயிராற்றல், உங்களோட உயிரோட ஆற்றல் வந்து அதோட தாக்கம் அதோட தாக்கம் வந்து உங்களை பத்தி உங்க ஞானத்தை கத்துக்கிறவங்களுக்கு அதிகமா இருக்கும். ஏன்னா உங்களை முழுசா நம்புறாங்க இல்லையா, உங்க ஞானத்தை முழுசா நம்புறாங்க இல்லையா. அப்ப நீங்க எந்த குணாதிசயத்துல இருக்கிறீங்களோ அதோட தாக்கமும் எங்களுக்குள்ள வரத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். ஒரு வீரமான மனிதர் கூட ஞானத்தை கேட்கிறாங்கன்னா கொஞ்சம் உங்களோட தாக்கம் இருந்ததுன்னா அந்த இடத்துல வேற மாதிரியான ரியாக்ஷன் நடக்கும். அப்ப ஞானிகளும் வந்து தியானம் முக்கியம் இல்லைன்னு சொல்ல, அதுக்கு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் கண்டிப்பா ஒதுக்கிதான் ஆகணும். ஆனா ஆனா அரசியல் அரசியலை பத்தியும் ஞான புரிதலோட சொல்லி தரணும், சொல்லி தரணும், சொல்லி தரணும். ஆஹ்.
தாழ்மையான வேண்டுகோள். கொஞ்சம் திமிரா தான் பேசுவேன். எனக்கு என்ன தெரியல, இயற்கையாகவே ஆண்டவன் வந்து நான் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். சின்ன சின்ன காமெடிக்கெலாம் கூட சிரிப்பேன். ஆனால் ஞானத்தை க கற்றுக்க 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 இறைவன் வந்து சிரிப்பை அடக்கிட்டு கொஞ்சம் சீரியஸாகவே மாற்றிட்டாரு. ஏன்னா இயற்கை முக்கியம் இல்லையா? ரொம்ப கஷ்டப்படுறாரு இல்லையா? யோசிக்கணும் இல்லையா? மக்களுக்கு இது புரியணும் இல்லையா? இயற்கைன்னா என்னன்னு புரியணும் இல்லையா? இயற்கைன்னா என்னன்னு புரியணும் இல்லையா? இயற்கை இல்லாத மனிதனே இல்லை இல்லையா? இயற்கை துணையோட தானே எல்லாரும் உயிரோட வாழறோம். பூவா தின்றோம், பூவா தண்ணி எல்லாம் காத்துல இருந்து எங்க கிடைக்குது? எங்க கிடைக்குது? இயற்கை தாய் தான் பிச்சை போடுறா. இயற்கை தாய் தான் பிச்சை போடுறா. அதுக்கு ஒரு நன்றி உணர்வு இல்லை. அதுக்கு ஒரு நன்றி உணர்வு யாருக்குமே இல்லை. மிகப்பெரிய ஞானிகளுக்கே இல்லை. சொல்லிட்டு போயிடுறாங்க. அட்லீஸ்ட் வீவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? பேசலாம் இல்லையா அரசியலை பத்தி தெளிவா? யாரு போராடுறாங்கன்றத தெளிவா பார்க்கணும் இல்லையா? டிஎம்கேவா போராடுறாங்க, ஆஹ் ஐயோ மக்களுக்காகவும் மக்களோட உயிருக்காகவும் அப்படி யோசிக்கணும் இல்லையா? ஏடிஎம்கேவா போராடுறாங்க, பார்க்கணும் இல்லையா? அச்சோ எல்லாத்துக்கும் வந்து சீமான் அவர்கள் தான் வந்து நிக்கிறாருல்ல, எல்லாத்துக்குமே வந்து நிக்கிறாரு. கொஞ்சம் கோவப்படுறாருல, ஆனா பாசிட்டிவான கோவம். பாசிட்டிவான கோபம் ரொம்ப அழகு, ரொம்ப அழகு. சில இடத்துல கோவப்படுறாருன்னா ஆஹ் நூத்துல ஒரு ரெண்டு தப்பை வச்சுக்கிட்டு தொண்ணூத்தெட்டு குத்த தொண்ணூத்தெட்டையும் வந்து குத்தம் சொல்ற முடியாது இல்லையா? தொண்ணூத்தெட்டு மார்க்கு தான் அழகு, தொண்ணூத்தெட்டு மார்க்கு தான். அந்த ரெண்டுலாம் வந்து மாத்திக்கலாம், ஈஸியா மாத்திக்கலாம். அப்படிதான் காது கொடுத்து கேட்கணும் இல்லையா? நம்ம எவ்வளவுதான் வந்து நல்லவங்களா வாழ்ந்தாலும் எவ்வளவுதான் நம்ம நல்லவங்களா வாழ்ந்தாலும் இயற்கையை கண்டுக்காம போயிட்டோன்னு வச்சுக்க, இயற்கையோட பாவத்துக்கும் இயற்கையோட சாபத்துக்கும் ஆளாவீங்க. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனிதனும் இயற்கையோட சாபத்துக்கு ஆளாவீங்க. அது மிகப்பெரிய கர்மா. ஆஹ் சீமான் அவர்களுக்கு ஓட்டு போடலைன்னா அது மிகப்பெரிய கர்மா, மிகப்பெரிய சாபம். ஏன்னா இயற்கை தாய் அழிஞ்சுக்கிட்டே வரா, மங்களா தெரியும். இனிமே சீமான் அவர்களோட முகம் மங்களா தெரியுது, கொஞ்சம் கொஞ்சமா தெரியுது இல்லையா? புரியணும் இல்லையா? யோசிக்கணும் இல்லையா? நான் இதை கத்து நான் யார்கிட்ட ஞானத்தை கத்துக்கிட்டேனோ அவங்களையும் குத்தி காட்டுவேன். அதுதான் என்னோட குணம், அதுதான் என்னோட குணம். ஏன்னா ஞானத்தை கத்துக்கிட்டு நானே வந்து தைரியமா பேசுறேன்னா ஞானத்தை கத்து கொடுத்தவங்க பேசணுமா பேசக்கூடாதா? பேசணுமா? அப்ப எனக்கு எதுக்கு ஞானத்தை கத்து தந்தீங்க? ம் நான் பட சிவனேன்னு என் வேலையை தானே பார்த்தேன். உங்களோட உயிராற்றல் வந்து வேலை செஞ்சதால தான் ஞானத்தை கத்துக்கினேன். அப்படிதானே கேள்வி கேட்பேன். குருமித்ரே சிவமா இருந்தாலும் சரி, மகாவிஷ்ணு அவர்களா இருந்தாலும் சரி, சீமான் அவர்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஞானியா இருந்தாலும் சரி, உங்களை பார்த்து நான் கத்துக்கினேன்னா நீங்களும் வந்து ஒரு சில விஷயத்த பாசிட்டிவா மாத்தணும். அவ்வளவுதான்.